ஓம் சாய்ராம். Saibabawin Charitram சாய் குடும்ப உறவுகளுக்கு பேரன்புகளுடன் அனு. நீங்கள் எல்லாருமே நம்ம சேனலுக்கு ரொம்ப நல்லா ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி லவ் அண்ட் சப்போர்ட்டை எப்போவுமே கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய இன்னொரு சேனலான அனு ஸ்பைசி ஹோம்க்கு கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை நம்ம சாய் டிவோட்டிஸ் கேட்குறவங்க எல்லாருமே கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நமக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா நம்மளுக்கு தோணும், நம்ம இதனால நம்ம ஃப்யூச்சர் என்ன ஆகுமோ, நம்ம எதிர்காலம் எப்படி இருக்குமோ, இதே மாதிரி இருந்துருமா அப்படின்லாம் நம்ம பயப்படுவோம். அப்படி பயப்படாமல் இருக்கிறதுக்கான கதை தான் இந்த கதை. இது பாபா மகாசமாதி ஆறதுக்கு முன்னாடி ஒரு டிவோட்டிக்கு உன் ஃப்யூச்சர் வந்து இப்படி தான் இருக்க போகுது, உன்னுடைய கடைசி ரைட்ஸ் வந்து இவங்க தான் பண்ண போகிறாங்க, நீ இதுமேல் கவலைப்பட வேணான்னு சொல்லிட்டு பாபா சொல்லி அவர் கூடயே கொஞ்ச நாள் இருக்க வச்சு அவருடைய வாயாலேயே ஒரு மகா மந்திரத்தை சொல்லியிருக்காரு. ஸோ அந்த டிவோட்டி பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் இன்றைக்கி சொல்ல போகிற கதையை வந்து தனியாக வந்து பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி வச்சிடுறேன். அந்த பிளேலிஸ்ட்டில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒரு மூணு வீடியோவாக வரும் இந்த வீடியோ, ஓகேவா? ஸோ இப்போ நான் சொல்ல போகிற கதையை கண்ணை மூடி அப்படியே இமேஜின் பண்ணி பார்த்துக்கிட்டே வாங்க. நான் கேட்குறதோட இல்லாமல் கண்ணை மூடி இமேஜின் பண்ணுங்கள், சரியா? ஓகே. இந்த லீலா யாருக்கு நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நரஹரி வாசுதேவ் ராயக்கர் அப்படிங்கிற பதினாறு வயசு பையனுக்கு நடந்தது. இந்த நரஹரி ராயக்கருக்கு வந்து அம்மா அப்பா கிடையாது. அம்மா அப்பா எப்போ இறந்தாங்கன்னே இந்த நரஹரிக்கு தெரியாது. இவருடைய தாய் மாமா இருக்காரு. அவர் வந்து சின்ன வயசுலேருந்தே நரஹரியை எடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அவருடைய முதல் மனைவி வந்து உடம்பு முடியாமல் இறந்து போயிட்டாங்க. அதனால இவர் என்ன பண்ணுறாருன்னா ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறாங்க. ரெண்டாவது மனைவிக்கு வந்து ஆல்ரெடி ரெண்டு குழந்தை இருக்குது, ஓகேவா? அப்படி இருக்கும்போது இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு மில்லில் வந்து மாமா வேலை பார்த்துட்ருக்காரு. டெக்ஸ்டைல் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரின்னு நினைக்கிறேன், அதில் வேலை பார்த்துட்ருக்காரு. அப்போது அண்ணா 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 தாபோல்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அவரும் இவங்க மாமாவும் வந்து ஒன்றா ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் அண்ணா தாபோல்கர் வந்து பாபாவுடைய டிவோட்டி. பாபாவை பற்றி இவர் மாமா கிட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்போல்லாம் நரஹரி கூட இருந்திருக்காரு. பாபாவை பற்றி இவருக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. சின்ன வயசுலேருந்தே நரஹரி வந்து பாபாவுடைய லீலைகள்லாம் கேட்டு தான் வளர்ந்துருக்காரு, ஓகேவா? இவங்க எல்லாம் மும்பையில் இருக்காங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு டைமு நரஹரி வந்து மாமா ரெண்டாவது கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா நரஹரி வந்து மா அவங்க மா மாமி இருக்காங்கல்ல, ரெண்டாவது மனைவி இருக்காங்கல்ல, அவங்க வந்து காலையிலேருந்து நாலு மணிக்கு எழுந்துக்கிட்டா நான் நைட்டு பதினோரு மணி வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி வேலை செஞ்சுட்டு வந்த பையனுக்கு சாப்பாடு கூட ஒழுங்காக கொடுக்க மாட்டாங்க. இவங்க எல்லாமே சாப்பிட்டுட்டு மிச்சம் மீதி இருந்தால் தான் நரஹரிக்கு கொடுப்பாங்க. ஒரு கட்டத்தில் இவங்க இவங்க மாமி என்ன பண்ணிட்டாங்கன்னா, ந நரஹரியோட மாமா ஒய்ஃப் ரெண்டாவது மனைவி இருக்காங்க, அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீ எல்லாம் எதுக்கு உயிரோட இருக்க, நீ எதுக்கு பூமிக்கு பாரமாக இருக்க, எங்கன்னா போய் செத்து தொலைய வேண்டிதானே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒஸ்ட்டாக அந்த பையனை வந்து ட்ரீட் பண்ணுறாங்க. சாப்பாடும் போட மாட்டேங்கிறாங்க ஒழுங்காக. அப்படி இருக்கும் போது நரஹரிக்கு வந்து எதிர்காலம் என்ன ஆகுமோ, எப்படியே இருந்துருவோமா, நம்ம செத்துடலாமா அப்படின்ற மாதிரிலாம் மைண்ட் இருக்கும்ல அந்த டைமில். ஒரு பதினாறு வயசு பையனுக்கு மெச்சூரிட்டி எப்படி இருக்கும். ஆனால் அந்த டைமில் பாருங்கள், பாபாவோடைய தாட் தான் அவருக்கு வந்திருக்கு. ஓகே, நம்ம கஷ்டத்தெல்லாம் வந்து பாபா கிட்ட சொன்னால் பாபா வந்து நம்மளை பார்த்துக்க மாட்டாரா அப்படின்ட்டு அவருக்கு மைண்டில் வந்திருக்கு. ஏன்னா அண்ணா தாபோல்கர் வந்து பா பாபாவை பற்றி சொல்வார்ல அவங்க மாமா கிட்ட. அதனால இவர் என்ன பண்ணிட்டாரு, வீட்டை விட்டு கிளம்பிட்டார். கிளம்புனதுக்கப்புறமா இவர்கிட்ட வந்து ஒரு மூணு அண்ணா தான் இருக்குது. அந்த டைம்லலாம் அண்ணா அண்ணா தானே சொல்லுவாங்க, மூணு அண்ணா அந்த காசு தான் இருக்குது. இவர் மும்பையிலேருந்து ஷீரடிக்கு வராரு. ரொம்ப தண்ணி தாகமாக இருக்கும் இவருக்கு. ஷீரடிக்கு வந்ததுக்கப்புறமா ஒரே உடம்பெல்லாம் ஒரே டஸ்ட்டாக இருக்குது. அந்த அந்த சின்ன பையன் உடம்பெல்லாம் ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது, தலையெல்லாம் ஒழுங்காக சீவாமல் இருக்கான். அப்படின்னும் போது தண்ணி தாகமாக இருக்குது. ஒரு குடிசை வீடு கதவு தட்டி தண்ணி கொஞ்சம் கொடுங்கன்னு கேட்பான். இவன் இந்த மாதிரி இருக்கிறத கோலத்தை பார்த்துட்டு அந்த வீட்டில் இருக்க லேடி கேட்பாங்க, நீ யாருப்பா, எங்கேருந்து வந்துட்டுருக்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ வந்து இந்த பையன் அவங்க கதையெல்லாம் சொல்வான். இந்த மாதிரி எனக்கு எங்கள் மாமா இருக்கார், ரெண்டாவது ஒய்ஃபு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் சொல்வான். இந்த கதையெல்லாம் கேட்டுட்டு அந்த லேடிக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாயிடும். பார்க்கவே சின்ன பையனாக இருக்கானே எப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, தண்ணி தான் கேட்டிருப்பான் அந்த பையன். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்குள்ளே போய் வேர்க்கடலை கொஞ்சமாக வெல்லம் எடுத்துகிட்டு வந்து அந்த குழந்தைக்கு கொடுப்பாங்க, அந்த பையனுக்கு கொடுப்பாங்க. கொஞ்சம் கூடவே தண்ணியும் கொடுப்பாங்க. டயரியா இஷ்யூஸ் எதுனாச்சும் வராமல் இருக்கிறதுக்காக வெல்லமும் சேர்த்து கொடுப்பாங்க. இந்த பையன் பார்ப்பான், பார்த்துட்டு நம்ம தண்ணி தானே கேட்டோம் இதெல்லாம் கொடுக்குறாங்களேன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், யாரோ ஒரு மூணாவது மனுஷங்க இப்படி கொடுக்குறாங்களேன்ட்டு. இருந்தாலும் சாப்பிட்டுட்டு அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த லேடி சொல்லுவாங்க, நீ போ பாபாவை போய் பாரு, இந்த பக்கம் தான் இருக்குது, அங்கே தான் இருப்பாங்க, Dwarakamai அங்கே தான் இருக்குது, போய் பாரு, பார்த்துட்டு நீ நைட்டுக்கு இங்கேயே வந்துரு, என்கிட்ட என்ன சாப்பாடு இருக்கோ அந்த சாப்பாடு நான் கொடுக்குறேன், எதிர்த்தா போல் இருக்க திண்ணையில் போய் படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி சொல்லியிருப்பாங்க. இவங்க இந்த பையனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுவான்னா Dwarakamai க்கு போயிடுவான். அங்கே ஒருத்தர் படுத்துக்கிட்டு இருப்பார். அது ஆக்சுவலாக படுத்துட்டு இருக்கிறது பாபா தான். ஆனால் இவனுக்கு தெரியாதுல்ல, பாபாவை இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல. ஆனால் பாபா படுத்துட்டு இருப்பார், ஒரு டாலாக ஒரு மனுஷன் படுத்துட்டு இருப்பார். அப்போ வந்து ஒரு உடம்பெல்லாம் அந்த வெள்ளை கலர் ட்ரெஸ் போடுறது ரொம்ப அழுக்காக இருக்கும், தலையிலையும் ஒரு முண்டாசு கட்டியிருப்பார், அதுவும் ரொம்ப அழுக்காக இருக்கும். அவர் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா திரும்பி படுத்துக்கிட்டு இருப்பார், செவுத்து பக்கமாக முகத்தை வச்சு படுத்துக்கிட்டு இருப்பார். நரஹரி பின் பக்கமாக உட்காந்துட்டு இருப்பார். அப்போ வந்து பாபா அப்துல்லா கொஞ்சம் தண்ணி கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பாபா வந்து பின் பக்கம் இருந்துக்கிட்டே சொல்வார். அப்போ பின் இவங்க சுற்றி யாருமே இருக்க மாட்டாங்க Dwarakamai யில், இந்த பையனும் பாபாவும் மட்டும்தான் இருப்பாங்க. இந்த பையன் யாருமே இல்லையே இங்கே அப்துல்லான்னு சொல்லிட்டு சரி நம்மளே தண்ணி கொண்டு போய் கொடுப்போம்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்தில் இருந்த தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு சொம்பில் கொடுப்பான். பாபா அப்படி கண்ணை மூடிட்டு எழுந்து தண்ணி குடிச்சிட்டு கேட்பார், கண்ணை பா திறந்து கேட்பார், ஏய் நீ யார் அப்படின்னு கேட்கும்போது இந்த பையன் சொல்வான், நான் நரஹரி, நான் மும்பையிலேருந்து வந்திருக்கேன், நான் வந்து பாபாவை பார்க்கணும், நீங்கள் எனக்கு பாபா யாருன்னு சொல்கிறீங்களா, எங்கே இருப்பாருன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது பாபா நரஹரியை, ஏ கழுத, நான் தான் பாபா, என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பாபாவுக்கு தெரியும் நரஹரி எதுக்காக வந்திருக்காருன்னு சொல்லிட்டு, இருந்தாலும் அவங்க வாயிலிருந்து கேட்கணும்ல, அதனால கேட்பார் பாபா. அப்புறம் தண்ணி எடுத்து கொடுத்து கொடுத்ததுக்கப்புறமா பாபா வந்து அவன் நரஹரி தலையில் வந்து தடவி கொடுத்துருவாரு. அவ்வளோதான். பாபா அவன் பாபா கூடவே வந்து அவனை உட்கார வச்சுக்குவார். சொல்லு என்ன சொல்லுன்னு சொல்லிட்டு உட்கார வச்சுக்குவார். ஓகேவா? அன்னையில் இருந்து நரஹரி வந்து இருபத்தி ஒரு நாள் வந்து Dwarakamai யில் பாபா கூடவே தான் இருப்பான். பாபா அவன் இருந்த இருபத்தி நோ இருபத்தி ஒரு நாள் வரைக்குமே மகா மஹல்சா பற்றியும் சரி தாத்தியாவுமே சரி பாபா கூட தங்கியிருக்க மாட்டாங்க. இருபத்தி ஒரு நாள் வந்து பாபா யாரையுமே Dwarakamai க்குள்ளே நைட் அலோவ் பண்ண மாட்டார், நரஹரியை தவிர்த்து. எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் தான் தூங்கி ஆகணும். ஓகேவா? இப்போ பாபா கூட அந்த பையன் இருக்க ஆரம்பிச்சிட்டானா, கரெக்டாக ஒரு அஞ்சாவது நாள் இருக்கும். பாபா வந்து என்ன பண்ணுவார்னா, அஞ்சாவது நாள் வந்து ஒரு ஈவினிங் டைம் இருக்கும். அப்போ வந்து எல்லாரையுமே என்ன பண்ணுவார்னா பாபா, சரி ஓகே நீங்கள் எல்லாருமே கிளம்புங்க, இன்னைக்கு வந்து Dwarakamai யில் யாருமே இருக்கக்கூடாது, நரஹரி மட்டும்தான் என் கூட இருக்கணும், அப்துல்லா நீயும் வீட்டுக்கு கிளம்பிடு அப்படின்னு சொல்லிட்டு பாபா என்ன பண்ணுவார், அனுப்பி விட்டுருவார். இவன் சின்ன பையன் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருப்பான். அப்போ பாபா சொல்வார், நரஹரி கிட்ட கொண்டு போய் ஒரு ஒரு டம்ளரில் பால் கொடுத்துருவாரு. பாலை கொடுத்துட்டு குடி அப்படின்னு சொல்லி சொல்வார். இவனும் சரி சைலண்டாக குடிப்பான். அப்போ பாபா சொல்வார், இங்கே பாரு, நான் சொல்கிறத கவனமாக கேளு, இன்னைக்கு நைட்டு என்ன வேணால் நடக்கலாம், எப்படி வேணால் நடக்கலாம், எது வேணால் ஆகும், ஓகேவா, எது வேணால் வரும், ஆனால் நீ படுத்த இடத்த விட்டு எழுந்து நிற்கக்கூடாது, ஓகேவா, தலையை மேலே தூக்கி எழுந்து நின்றுட்டேன்னா அதுக்கப்புறம் உனக்கு என்ன ஆச்சுனாலும் எனக்கு பொறுப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாபா சொல்வார். ஆனால் இந்த பையன் சின்ன பையன் தானே, தலையை தலையை ஆட்டிக்குவான். சரி, ஆனால் எ என்னவோ பயமாக இருக்கும், இருந்தாலும் பாபா ஏதோ சொல்கிறாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், அமைதியாக பாலை குடிச்சிட்டு இருந்துருவான். பாபா கிட்ட வந்து சக்காவும் இன்னும் கொஞ்சம் கிண்ணத்தில் வந்து பால் இருக்கும். அந்த பையனுக்கு படுக்கிறதுக்கு கோணியை கொடுத்துட்டு பாபா என்ன பண்ணுவாருன்னா, படுக்க வச்சுட்டு அந்த பாலால் அந்த பையனோட காலுக்கு கீழே சக்கா வச்சு ஒரு கோடு போடுவார். அந்த கோடு போட்டதுக்கு அப்புறமா இந்த பையனும் பார்த்துக்கிட்டே இருப்பான். கொஞ்ச நேரத்தில் தூங்கிடுவான். பாபா என்ன பண்ணுவார், Dhuni துணிமாய்க்கு ஆப்போசிட்டில் பாபா உட்காந்துருவார். கொஞ்ச நேரம் நல்லா தூங்கிக்கிட்டே இருப்பான். அப்போ சல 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 சலன்னு ஒரே சவுண்டு கேட்கும். இந்த பையன் என்னடா இது ஏதோ சவுண்டு கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை முழிச்சு பார்ப்பான், எழுந்துக்க மாட்டான். பட் கண்ணை அப்படி திறந்து லேசாக திறந்து பார்ப்பான். அவன் காலுக்கு கீழங்க பெரிய ராட்சச மலைப்பாம்பு இருக்கும், பெரிய மலைப்பாம்பு இருக்கும். அதாவது அவன் அந்த கோடு போட்டிருக்காருல்ல பாபா, அந்த கோடை தாண்டி அது உடம்புலாம் இருக்கும். அதை வந்து கோடு கீழே வரணும்னு வச்சுக்கோங்களேன், அது தலை உடம்பெல்லாம் வந்து அது கோடு மேலே பட்டுருச்சுன்னா அதுக்கு எதாச்சும் ஆபத்தாயிடும். அந்த கோடு தாண்டி உள்ளே வர முடியாது, ஓகேவா? அதனால இந்த பாம்பு என்ன பண்ணும் பண்ணோன்னா உடம்பெல்லாம் கோட்டுக்கு வெளியே வச்சுக்கிட்டு அப்படியே அது தூ தலையை மட்டும் தூக்கி அந்த நரஹரி தலைக்கிட்ட நல்லா பெரிய வாயை திறந்துட்டு இருக்கும். அந்த வாய் சைஸ் மட்டுமே ஒரு மூணு அடிக்கிட்ட இருந்து வாயை ஓப்பன் பண்ணி வச்சுருக்குமா. அவ்வளோ பெரிய மலைப்பாம்பா. அந்த பையன் வந்து இதை கண்ணை திறந்து பார்த்துட்டு பயம் பயம் நடுங்கிரும். ஆனால் அவனுக்கு மைண்டுக்குள்ளே பாபா சொல்கிறது ஓடும். பாபா நம்மளை வந்து எழுந்து நின்று நிற்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு படுத்து நடுங்க ஆரம்பிச்சிடும் அவனுக்கு. அந்த பையனுக்கு கண்ணை திறந்துக்கிட்டு என்ன பண்ணுவான், அப்படியே சைடில் சைடில் திரும்பி பார்ப்பான் பாபாவை என்ன பண்ணுறாருன்னு சொல்லிட்டு. பாபா வந்து என்ன பண்ணுவாருன்னா துணிமாயில் ஆப்போசிட்டில் உட்காந்துட்டு இருப்பாரு. உட்காந்துட்டு பாபா வந்து ஏதோ மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்போ மந்திரம் சொல்லிகிட்டே இருக்கும்போது இந்த பையனை அந்த அந்த பாம்பால் அட்டாக் பண்ண முடியாது, விழுங்க முடியாது. அந்த பாம்பு என்ன பண்ணுன்னா பாபாவை அட்டாக் பண்ணுறதுக்கு அப்படியே வரும். வந்த பிறகு என்ன பண்ணுன்னா அந்த Dhuni இருக்குல்ல, அதனால துணியை தாண்டியும் பாபா கிட்ட போக முடியாது. அந்த பாம்பால் வாலை வச்சு அடிக்கும். அந்த தூணெல்லாம் Dwarakamai யில் தூண் இருக்கும்ல, அதெல்லாம் அடிக்கும். வாலை வச்சு டப்பு டப்புன்னு அடிச்சுட்டே இருக்கும். ஆனால் அந்த டைம் ஒரு கட்டத்தில் அந்த பாம்புக்கு என்ன பண்ணுறதுனே புரியாமல் அப்படியே பாபாவை உத்து பார்த்துட்டே இருக்கும். அப்படியே பாபாவும் அந்த பாம்பை பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அப்போ என்ன ஆகும்னா அந்த பாம்போட கண்ணில் இருந்து ஒரு ரேஸ் வரும். அதே சேம் டைம் பாபாவுடைய கண்ணில் இருந்து ஒரு ரேஸ் வரும். இது ரெண்டுமே, இந்த ரெண்டு ரேஸுமே மீட் அவுட் ஆகிற இடத்துல நீங்கள் நல்லா இமேஜின் பண்ணுங்கள் இந்த நான் சொல்கிற கதையை. எப்போ மீட் அவுட் ஆகிற இடத்துல ஒரு குட்டியோண்டு சைஸில் பாபா, குட்டி சைஸில் ஒரு ஸ்டாச்சு மாதிரி ஒரு பாபா வந்து அந்த ரேஸுக்கு நடுவில் மீட் அவுட் ஆகிற இடத்துல வந்து குட்டி ஸ்டாச்சு பாபா வருவார். ஓகேவா? அந்த டைமில் பாபாவுக்கு என்ன ஆகும்னா பாபா தலை சுற்றி ஒரு ஒளி வட்டம் தெரியும். அந்த ஒளி வட்டம் வந்து Dwarakamai ஃபுல்லாக பிரகாசமாக வந்து ஆகும், வெளிச்சம் வந்துடும் Dwarakamai ஃபுல்லாக பாபா தலையிலேருந்து. ஓகேவா? அந்த டைமில் தான் வந்து பாபாவுடைய கண்ணிலேருந்து வர ரேஸும் பாம்பு கண்ணிலேருந்து வர ரேஸும் மீட் அவுட் ஆகிற இடத்துல ஒரு குட்டியோண்டு பாபா வந்து ஸ்டாச்சு மாதிரி தோன்று தோன்றுவார். இந்த விஷயத்தை எல்லாம் நரஹரி வந்து படுத்துக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருப்பான். கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகும்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அந்த அந்த குட்டி பாபா வந்து அப்படியே பாபாவோட உடம்புக்குள்ளே போய் உள் வாங்கிரும். ஓகேவா? அதுக்கப்புறம் என்னன்னா அந்த பாம்பு வந்து அந்த Dwarakamai க்குள்ளேயே இப்படியும் அப்படியும் சுற்றிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கும். பாபா பாபாவையும் அதால் எதுவும் பண்ண முடியாது, அந்த பையனையும் அதை சாப்பிட முடியாது. அப்படியே Dwarakamai யை விட்டு வெளியே போயிடும்.
இந்த பையனுக்கு உடம்பு நடுங்க ஆரம்பிக்கும். பெட்டெல்லாம் வந்து அந்த கோணி மேலெல்லாம் வேர்த்து கொட்டி நனைச்சிருவான். அப்படியே ஜுரமும் வந்துடும். கொஞ்ச நேரத்தில் அந்த பையன் தூங்கிடுவான். அடுத்த நாள் காலையில், ஆறாவது நாள் காலையில் வந்து பாபா தட்டி எழுப்புவார். பார்த்தா உடம்பு ரொம்ப கொதிக்கும். அப்போ பாபா என்ன பண்ணுவாருன்னா, அந்த பையனோட தலையில் மூணு வாட்டி சக்காவால் தட்டுவார் லேசாக, ஜுரம் போயிடும். அதுக்கப்புறம் அந்த பையன் எழுந்து உட்காருவான். எழுந்து உட்காந்த பிறகு அவனுக்கு நல்லா உடம்பெல்லாம் ஜில்லுன்னு ஆகிடும். பாபா என்ன பண்ணுவாருன்னா, போய் எழுந்து போ, போயிட்டு பல்லெல்லாம் விளக்கிட்டு முகம் கழுவிட்டு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், அந்த பையனை எழுப்பி விட்டுருவார். அவன் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்ததுக்கப்புறமா கூட்டிகிட்டு போவார், Dwarakamai க்கு வெளியே கூட்டிகிட்டு போவார். அப்போ மக்கள் எல்லாம் வெளியே வெயிட் பண்ணுவாங்க. ஏன்னா பாபா வந்து யாரையுமே உள்ளே அலோவ் பண்ண மாட்டார்ல. மஹல்சா பற்றியும் தாத்தியா மட்டும் தான் நைட் தூங்குவாங்க. ஆனால் இவங்க எல்லாரையுமே துரத்தி விட்டுட்டு இந்த குட்டி பையனை வச்சிருக்காருல்ல, அதனால எல்லாருமே வெளியே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லாருமே பார்த்துக்கிட்டும் இருப்பாங்க. பாபா கிட்ட போய் பேசுறதுக்கு தைரியம் இல்லை யாருக்கும். ஆனால் சைலண்ட்டாக பார்ப்பாங்க. பாபா என்ன பண்ணுவார், கூட்டிகிட்டு போவார். கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே ஹரின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வீட்டில் டீ வாங்கி கொடுப்பாரு இந்த பையனுக்கு. பாபாவும் டீ வாங்கி குடிச்சிட்டு இந்த பையனை மறுபடியும் கூட்டிகிட்டு போவார். அங்கே ஒரு குன்று இருக்கும், ஒரே ஒரு ஒத்த மரம் இருக்கும் அந்த இடத்துல. அந்த பாம்பு முன்னாடி நாள் வந்துச்சுல, அந்த பாம்பு வந்து செத்து போய் கிடக்கும். அப்போ பாபா கண்ணுலேருந்து தண்ணி வரும். அப்போ நரஹரி கிட்ட சொல்வார், இங்கே பாரு நரஹரி, உலகத்திலேயே ரொம்ப ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா, அடுத்தவங்களுக்காக தன்னோட உயிரை வந்து விடுறது தான் ரொம்ப பெரிய நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்வார். அப்போ பாபா கண்ணுலேருந்து தண்ணி வரும். அப்போ திடீர்னு என்ன பண்ணுவாருன்னா, பாபா பள்ளம் தோண்ட ஆரம்பிப்பார் அந்த பாம்பை புதைக்கிறதுக்கு. நரஹரியும் கூட சேர்ந்து பள்ளம் தோண்டுவான். அந்த பாம்பை வந்து புதைச்சிடுவாங்க. புதைச்சி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பயங்கரமான ஒரு சூறாவளி காற்று அடிக்கும். அந்த சூறாவளி காற்று அடித்ததுக்கப்புறம் அந்த இடம் ஃபுல்லாக புதைச்ச இடத்து மேலே ஃபுல்லாக வந்து அந்த ஒரு பூ பூ வந்து நல்லா வாசனையாக இருக்குது. அந்த பூ பேர் எனக்கு கிளியராக தெரியல, மரகத மரகதம் பூவாக நல்லா வாசனையாக இருக்கும். அந்த பூ வந்து அங்கே அது மேலே வந்து விழுந்து கிடக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சரி வா நரஹரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாபா திரும்பி பார்க்காம வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா கூட்டிகிட்டு போவார். கூட்டிகிட்டு போனதுக்கப்புறமா Dwarakamai வெளியவே ஆளுங்கெல்லாம் இருப்பாங்க. பாபா அவரோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவார். இந்த பையனை கூப்பிட்டு வச்சு, இது என்னடா நடந்துச்சு, நைட் நைட் எதுக்குடா பாபா உன்னை மட்டும் கூட வச்சுக்கிட்டாரு, என்ன ஆச்சு சொல்லு சொல்லுன்னு கேட்கும்போது, இல்லையே நான் தூங்கிட்டேன், எனக்கு தெரியாது எதுவுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் க்யூட்டாக சொல்வான். சரி இந்த பையனுக்கு நினச்சி பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்தானாச்சும் இந்த பையன் சொல்வான் நீ நினச்சிக்கிட்டு இவங்க எல்லாருமே என்னென்னமோ பண்ணுவாங்க. இல்லை நான் தூங்கிட்டேன், எனக்கு எதுவுமே தெரியாது. சரி இப்போ எங்கே போயிட்டு வந்தீங்கன்னா, நான் சும்மா வாக்கிங் போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி இந்த பையன் க்யூட்டாக சொல்வான். கடைசி வரைக்கும் இவங்களுக்கு ஒன்றும் ஒன்றுமே தெரியாது. இது வரைக்கும் ஆறாவது நாள் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள் என்னென்ன என்னென்ன நடந்ததுன்றதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இப்போ உங்களுடைய கூட்டு பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. நான் பாபாவோடைய ஸ்லோகம் சொல்கிறேன். நல்லா ஸ்ட்ராங்காக உங்களுடைய மனசுக்குள்ளே இருக்க வேண்டதில் பாபா கிட்ட வைங்க. பாபா உங்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார். சரியா?
சதா நிம்ப விருக்ஷஸ்ய மூலாதிவாசாத் சுதாஸ்திராவினம் தித்தம பிரியம் தம் தரும் கல்பவிருக்ஷாத்திகம் சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாய்நாதம். கூடிய சீக்கிரம் உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பாபாவுடைய ஆசீர்வாதத்தினால சீக்கிரமாகவே நல்லபடியாக நிறைவேறிடும். யாருமே எதுக்குமே கவலைப்படாதீங்க, எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதீங்க. அடுத்த எபிசோட் வந்து இந்த ஃபஸ்ட் பார்ட்டோட கண்டினியூவேஷன், த்ரீ பார்ட்ஸ் வரும். இதுக்கான பிளேலிஸ்ட்டை நான் க்ரியேட் பண்ணிடுறேன். நரஹரின் நேம் போட்டு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணுறேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். மண்டே கண்டிப்பாக எபிசோட் பாருங்கள். Thank you.